அல்லாஹ் உங்களை காதலிக்கிறான்டா, ஏன் உங்களுக்கு அந்த உணர்வு வரல தெரியுமா? உங்களை படைச்சவன் அல்லாண்டு இதுவரைக்கும் நீங்க உட்கார்ந்து யோசிக்கல. உங்க உம்மா உங்களை பெத்தாங்கன்னு யோசிச்சீங்க. அதனால எங்க உம்மாக்கு சோம் இல்லையா, ஐசியூ இல்லையா, எஜுகேஷன் ஒரு பக்கத்துல போட்டு நீங்க ஓடுவீங்க. இந்த ஹார்ட் துடிக்குது, இந்த கிட்னி ஒர்க் பண்ணுது, இது எல்லாத்தையும் அவன் கிரியேட் பண்ண ரப்புல் இஸ்ஸத் துல் அர்ஷில் மஜீத் ஃபஆலு லிமா யுரீத். allahuakbar சுப்ஹானல்லாஹ். ரப்புல் இஸ்ஸத் அவனை என்றைக்காவது தேடினீங்களா? அந்த உறவு உங்களுக்குள்ள அன்பையும் பாசத்தையும் உண்டாக்கிச்சா? ஒரு சஹாபி தண்ணி குடிச்சிட்டு அல்ஹம்துலில்லாஹ்ன்றார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களை பார்த்து அல்லாஹ் சிரிக்கிறான். யா ரசூலல்லாஹ், என்ன பார்த்து ரப்புல் இஸ்ஸத் சிரிக்கிறானான்னு கேட்டார். அவரால் அந்த அமர்கலத்தை தாங்க முடியல. நான் கேட்கிறேன், மதீனாவில் இதெல்லாம் நடக்கிறதுக்கு என்ன ரீசன்? சோ இன்ஷா அல்லாஹ் நேரம் முடிய பார்க்குது, அதான் சொல்ல வரேன். எப்பயுமே அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க. சோ சில விஷயங்களை சொல்ல போக்குல சில டைம் தேவைப்படும். இன்ஷா அல்லாஹ் சுருக்கம் சுருக்கமா சொல்றேன். நம்பர் ஒன் பாருங்க, பாயிண்ட் நம்பர் ஒன், அல்லாஹ் அல்லாஹ் எப்படி நம்புறது? சோ உலகத்துல நீங்க வேற எதுவுமே டெஸ்ட் பண்ணாதீங்க. நார்மலா வெளியில உள்ளவங்க என்ன நம்பிக்கையை மட்டுமே நான் உங்களுக்கு இன்றைக்கு தர்றது, நம்பிக்கையை பத்தி மட்டுமே பேசலாம்னு நினைக்கிறேன். அல்லாஹ்வை நம்பணுமாண்டா சிஸ்டர்ஸ் நல்லா புரிஞ்சுக்கோங்க, பிரதர்ஸ், அல்லாஹ்வை நீங்க பார்க்கணும். அதான் உண்மை. வேர்ல்ட்ல என்ன எல்லாம் பேசுவாங்க, அல்லாஹ்வை கண்டீங்களா, அல்லாஹ் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்பாங்க. சோ இப்ப நீங்க பல்கலைக்கழகத்துல ஒரு புரட்சி ஆரம்பிங்க, இங்க இருந்து ஆரம்பிங்க. பண்ட கண்டாதான் நம்புவோமா, பார்த்தா தான் நம்புவோமா? உங்க சயின்ஸ் புக்ல திட்டமிட்டு ஒரு வேலை பண்ணினாங்க. என்ன வேலை பண்ணாங்க தெரியுமா? எல்லா பாடத்திலையும் சாதாரணமா டெலிபோன் அப்படின்னு வரும். கண்டுபிடிச்சது யாரு? Graham Bell, Alexander Graham Bell. Radio யார் அறுத்து விட்டாளா? Google Marconi. Television John Logie Baird. இப்படி எல்லாம் கண்டுபிடிச்சாங்க தானே. சோ மனுஷன் அது மட்டும் வரலையே சயின்ஸ் புக்ல. உங்களுக்கு டெலிபோனை பத்தி பேச போக்கல ஆர்எஃப்ஐசியை பத்தி பேசினாங்களா? ரெசிஸ்டரை பத்தி பேசினாங்களா? ஃபர்ஸ்ட்டுக்கு இல்ல. டிவியை பத்தி பேச போக்கல அப்படி பேசினாங்களா? டெலிபோன் சின்னத்துல இருந்தே படிச்சீங்க, ஹலோ ஹலோன்றீங்களே, டிக்ஷனரியில பாத்திருக்கிறீங்களா ஹலோ என்று? Alexander Graham Bell first ஃபர்ஸ்டா ஹலோன்னு தான் சொன்னார். அதான் ஹலோ சொல்றீங்க. அந்த பக்கத்துல இந்த பொம்பளையோட பேர் ஹலோ மார்கிரிட்டா, பொண்டாட்டி இல்ல வேற, அவக்கு தான் ஹலோண்டா. அதனாலதான் வேர்ல்ட்ல எல்லோரும் ஹலோன்றீங்க. சர்ச் பண்ணி பாருங்க, நான் சொல்றது உண்மையாண்டு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. கிரஹாம் பெல்லையும் உடல்ல, அவட அவ அவையும் உடல்ல ஹலோண்டு எல்லாரும் சொல்ற அளவுக்கு இன்றைக்கும் தாக்கினா ஏன் திட்டமிட்டு சயின்ஸ் புக்ல இந்த கொஸ்டனை கேட்கல நான் கேட்கிறேன். எங்களை கிரியேட் பண்ணது யாரு? டெலிபோனை படிச்சு தர வந்தா டெலிபோனை பத்தி படிச்சு தரணும், அது என்ன ஐசின்னு படிச்சு தரணும். ரேடியோ பத்தி படிச்சு தர வந்தா ஸ்பீக்கர் பஃபல் இதெல்லாம் படிச்சு தரணும். இத பத்தி அதுக்கெல்லாம் ஆளை சொல்லிட்டு அமெரிக்கா கண்டுபிடிச்சது யாரு? கொலம்பஸ்.